பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு பேரூராட்சி நகர மாநகராட்சி ஓய்வூதியர் நல அமைப்பு சார்பாக கிருஷ்ணகிரி நகராட்சி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தல் கால வாக்குறுதி அடிப்படையில் 70 வயது முடிந்த பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி ஓய்வூதியர் அனைவருக்கும் 10% ஓய்வூதிய உயர்வு வழங்க வேண்டும். ஆந்திர அரசு வழங்குவது போல பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி ஓய்வூதியர் அனைவருக்கும் ஓய்வூதிய பண பலன்கள் மற்றும் ஓய்வூதியம் கருவூலம் மூலம் வழங்க வேண்டும். பணிவரன் முறை செய்யப்பட்ட NMR ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியம் அனுமதித்து அரசாணை வழங்க வேண்டும். ஓய்வூதியர்களுக்கு வழங்க வேண்டிய சிறப்பு சேமநல நிதியும் PF வட்டி உள்ளிட்ட பண பலன்கள் மற்றும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் CPS ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் வழங்க வேண்டும். உள்ளாட்சி நிதி தணிக்கைத்துறை மூலம் ஓய்வூதியம் பெறும் பேரூராட்சி ஓய்வூதியர் இறந்தால் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு 50,000 ரூபாய் இறப்பு கால நிதி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ராமசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட ஓய்வூதியர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
அனைவருக்கும் பலன்கள் பிற பலன்கள் கருவூலம் மூலமாக வழங்கிடுக. தமிழக அரசே, மாநில அரசே, தமிழக அரசே, மாநில அரசே.